வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது neermulli செடியின் மருத்துவ பயன்கள். neermulli உடல் திசுக்களுக்கு ஈரப்பதத்தை அதிகரித்து உடலில் உள்ள தேவையற்ற நீரை வெளியேற்றி உடலுக்கு உறுதியளிப்பது neermulli விதையின் சிறப்பு குணம். இதில் வைட்டமின் இ நிறைந்துள்ளது. இரத்த சோகை ஏற்படும் போது உடல் வீங்கும், அதிக சோர்வு தோன்றும், மூச்சு வாங்குதல் மற்றும் இளைப்பு ஏற்படும் போது neermulli kudineer தயாரித்து நூறு மில்லி வீதம் தினமும் காலை மாலை இருவேளை குடித்து வந்தால் வீக்கம் குறைந்து உடல் இரத்த அணுக்கள் அதிகரிக்கும், உடல் பலமடையும். neermulli விதை உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. உடல் சூட்டால் உண்டாகும் மேக நோய்கள், நீர் சுளுக்கு, நீர் எரிச்சல், நீரினால் தொற்று நோய்கள் மற்றும் கல்லடைப்பு போன்ற நோய்களுக்கு இது சிறந்த மருந்தாகும். உடலில் வாதத்தன்மை தோன்றும் போது மூட்டு வலி ஏற்படும். இந்த வலியை போக்கி மூட்டுகளுக்கு அதிக உறுதியை கொடுக்கும் ஆற்றல் neermulli குடிநீருக்கு உள்ளது. நீடித்த வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டவர்கள் அரை கரண்டி, அதாவது அரை தேக்கரண்டி neermulli விதை பொடியை இருநூறு மில்லி மோரில் கலந்து காலை மாலை ஒரு வாரம் பருகினால் நோய் குணமாகும். வெண்புள்ளி, மேகநீர், சொரிசிரங்கு, சிறுநீர் தாரையில் ஏற்படும் எரிச்சல், தலைவலி, காய்ச்சல், மலச்சிக்கல் போன்றவற்றை சரி செய்வதோடு ஆண்மை பெருக்கியாகவும் செயல்படுகிறது. மாத விலக்கு கோளாறு உள்ள பெண்களும் வெள்ளைப்படுதலால் அவதிப்படும் பெண்களும் neermulli கஷாயத்தை குடித்து வந்தால் முழுமையான நிவாரணம் கிடைக்கும். neermulli விதையுடன் முருங்கை விதை, தாமரை விதை, வெங்காய விதை சம அளவு சேர்த்து பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை சக்தி பெருகும். neermulli சர்க்கரையின் அளவையும் கட்டுக்குள் கொண்டு வரும். உடலுக்கு சக்தி அளிக்கும் மருந்தாகவும் தாய்ப்பால் அதிகரிக்க செய்யவும் இந்த neermulli விதை சேர்க்கப்படுகிறது. விதை மட்டுமின்றி அதன் வேரும் இலையும் கூட மருத்துவ குணம் நிறைந்துள்ளதாக இருக்கிறது. இன்று neermulli விதையின் மருத்துவ குணங்கள் பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.